நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று மே மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவிலிருந்து இந்தியா புறப்பட்ட விமானம் மீண்டும் கனடா திரும்பியது. கனடாவில் விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவ முயற்சித்தவருக்கு நேர்ந்த கதி. ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு முக்கிய தகவலை வெளியிட்டார் அமைச்சர் அலி சப்ரி. யாழில் மாணவிகளை தாக்கிய குற்றச்சாட்டில் கைதான அருட்சகோதரிக்கு பிணை. பிரித்தானியாவின் முன்னுரிமைக்குரிய நாடாக விளங்கும் இலங்கை. இலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள ஜனாதிபதி தேர்தல். தேர்தல் முடிவுகள் வெளியாகும் அன்று மோடி எடுத்த அதிரடி முடிவு. வரலட்சுமி சரத்குமார் திருமணம் நடைபெறும் இடம் குறித்து புதிய தகவல். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பியர்சன் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் டெல்லி நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக மீண்டும் கனடா விமான நிலையம் நோக்கி திரும்பியுள்ளது. விமானத்தில் என்ஜின் ஒன்றில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாகவும் ஒரு என்ஜினில் விமானத்தை செலுத்துவதற்கு விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவ முயற்சித்த ஒருவரது வாகனம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. டொரண்டோ வடக்கு 400ஆம் இலக்க அதிவேக நெடுஞ்சாலையில் ட்ரக் வண்டிகளும் பிக்கப் ட்ரக் வண்டியொன்றும் மோதிக்கொண்டுள்ளன. வாகனங்கள் விபத்துக்குள்ளானதை பார்த்த நபர் ஒருவர் தனது வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்று உதவ முற்பட்டுள்ளார். விபத்துக்குள்ளான வாகனத்தில் இருந்தவர்கள் அவசரமாக வெளியேறி உதவியவரது வாகனத்தை கொள்ளையிட்டுச் சென்றுள்ளனர். ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் இனிவரும் காலங்களில் ரஷ்யாவுக்கு செல்வதாயின் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மேலும் வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் ரஷ்யா சென்று பிரச்சினைகள் தொடர்பில் மேலதிக கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஊர்காவற்துறை பகுதியில் உள்ள பாடசாலை விடுதியில் தங்கி கல்வி கற்று வந்த தம்மை விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி அடித்து துன்புறுத்தியதாக கூறி விடுதியில் இருந்த மாணவிகள் 11 பேர் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தனர். மாணவிகளின் உடலில் தழும்புகள் இருந்தமை கண்டறியப்பட்டது. போலீசார் அருட்சகோதரியை கைது செய்து ஊர்காவற்துறை பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வழக்கு விசாரணையில் அருட்சகோதரியை 50,000 ரூபாய் காசு பிணை, 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில் செல்ல அனுமதித்துள்ளது. மாணவ விடுதிக்கு அருட்சகோதரி செல்லக்கூடாது எனவும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுடனோ அவர்களது பெற்றோர்களுடனோ தொடர்பு கொள்ளக்கூடாது எனவும் நிபந்தனை விதித்துள்ளது. மனித உரிமை விடயத்தில் பிரித்தானியாவின் முன்னுரிமைக்குரிய நாடாக இலங்கை விளங்குவதாக பிரித்தானியாவின் பொதுநலவாய வெளிவிவகார அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சர் மேரி ட்ரெவிலன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நல்லிணக்க பொறிமுறை குறித்து பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் வெளியிட்டுள்ள குறிப்பிடத்தக்க சந்தேகங்களை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எந்த பொறிமுறையும் சுயாதீனமாக, அர்த்தபூர்வமானதாக, பாதிக்கப்பட்ட சமூகங்களின் நம்பிக்கை பெறக்கூடியதாக காணப்பட வேண்டும் எனவும் இராஜாங்க அமைச்சர் மேரி ட்ரெவலியன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதியாக எவர் தெரிவு செய்யப்படுவார் என இலங்கை மக்களிடம் மட்டுமல்லாது புலம்பெயர் மக்களிடமும் சர்வதேச நாடுகளிடமும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் வருவாரா அல்லது ராஜபக்சர்களின் பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வெற்றி பெறுவாரா என்ற பரபரப்பு நீடிக்கும் நிலையில் மகிந்தவின் கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக பசில் ராஜபக்ஷ அல்லது நாமல் ராஜபக்ஷ களம் இறங்குவார்கள் என அண்மைய நாட்களாக செய்திகள் வெளியாகி வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக உள்ளது. சமீபத்தில் பிரதமர் மோடியிடம் தேர்தல் முடிவுகளின் போது உங்களது மனநிலை எப்படி இருக்கும் என கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நாளில் எவ்வளவு தொகுதிகள் கிடைக்கும் என்ற விவகாரங்களில் இருந்து நான் தள்ளியே இருப்பேன். வாக்கு எண்ணிக்கை நாளன்று நான் யாரையும் எனது அறைக்குள் அனுமதிக்க மாட்டேன். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்க மாட்டேன். அன்று நான் தியானம் செய்வதை அதிகரிப்பேன் என்று கூறியுள்ளார். நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கு சமீபத்தில் தான் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அவர் நிக்கோலை சச்தேவ் என்பவரை திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். நிக்கோலாய் என்பவர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர். மும்பையில் வரலட்சுமிக்கு நிக்கோலாய் மொத்தம் 2 பங்களாக்களை வாங்கி கொடுத்திருக்கிறாராம். வரலட்சுமி நிக்கோலாய் திருமணம் குறித்த புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. திருமணம் தாய்லாந்தில் ஜூலை 2ஆம் தேதி நடைபெறவிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த திருமணத்தில் இரு குடும்பத்தாரும் இருவருக்கும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்கின்றனர். திருமணத்தை வெளிநாட்டில் முடித்துவிட்டு கோலிவுட் திரைத்துறையினருக்காக வரவேற்பை சென்னையில் வைக்கிறாராம் நடிகை வரலட்சுமி. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.